السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أما بعد، فقد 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 قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. تعزروه وتوقروه تسبحوه بكرة وأصيلا. وقال رسول الله صلى الله عليه وسلم اللهم أيده بروح القدس. நம்ம எல்லா முஃமினாக முஸ்லிமாக படைத்து மேலும் மக்கத்து கோமானாம் மதினத்து சீமானாம் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தில் ஒரு அங்கத்தினராக ஆக்கி அருள் புரிந்தானே, அத்தகைய அல்லாஹு தஆலாவிற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் எல்லா நிஅமத்துகளிடம் மேலாக ஒரு காமிலான ஷேகை நமக்கு நசீபாக்கினானே, அத்தகைய அல்லாஹு தஆலாவிற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, இப்பத்த காலகட்டத்துல இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய சர்ச்சை என்ன தெரியுமா? நாயகத்தின் மீது புகழ் பாடுவதுதான். இந்த நாயகத்தின் மீது புகழ் பாடுவது கூடுமா கூடாத என்ற விஷயத்துல ஒரு சாரர்கள் கூடும் என்று சொல்கிறார்கள். என்ன சொல்றாங்க? நாயகத்தின் மீது புகழ் பாடுவது இஸ்லாத்துடைய ஒட்டுமொத்தம் என்று சொல்கிறார்கள். மறுபுறம் ஒரு சாரர்கள் என்ன சொல்றாங்க? நாயகத்தின் மீது புகழ் பாடுவது குஃப்ருனுடைய ஒட்டுமொத்தம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய தவறான வார்த்தை. யாரு மேல புகழ் பாடலாம்ல? புகழ் பாடுவதற்கு யாரெல்லாம் தகுதியானவங்க? ஒரு நபரிடத்துல சிறந்த குணம் இருக்குது, திறமை இருக்குது, நற்குணங்கள் இருக்குது, நற்காரியங்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த நபர்களை புகழலாம். நீ தமிழ் தமிழ்ல புகழ்ந்துக்கோ, இங்கிலீஷ்ல புகழ்ந்துக்கோ, மலையாளம், தெலுங்கு, அரபி, தெலுங்கு, கன்னடம், எதுல வேணா புகழ்ந்துக்க. அந்த நபரை புகழ்வதற்கு ஜாயிஸ், புகழலாம். சரி, இந்த புகழ் நபியை புகழலாமா அப்படின்னு பார்த்துட்டா மேலே சொன்ன அத்தனை பாயிண்ட்டுமே சிறந்த குணம், நற்காரியம், பொறாம் பொறாமை இல்லாம இருக்கிறது, நற்பண்புகள், நற்குணங்கள், இது அனைத்திற்கும் பேர் போனவர்கள், இது அனைத்திற்கும் முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒருவர் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்கள் மீது புகழ் பாடுவது கட்டாயம் ஜாயிஸ் தான்.
அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமறையில கூறி காட்டுறான், வதுகுரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும், உங்களின் மீது அல்லாஹ் தஆலா செய்த நிஅமத்துகளை நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். மற்றொரு இடத்துல அதே அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான், வ அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிஅமத் செஞ்சான்ல, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு நிஅமத் செய்தான் அல்லவா, அந்த நிஅமத்தை நீங்கள் கூறிக்கொண்டே இருங்கள், அதை பத்தி நீங்க பேசிக்கிட்டே இருங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட பெரிய நிஅமத்து நமக்கு எதுவும் இல்லை மூலா. அல்லாஹ் தஆலா கொடுத்த பெரும் கொடைகளிலேயே நாயகத்தை போல ஒரு பெரிய அருட்கொடை எதுவும் கிடையாது. அப்படி அப்படிப்பட்ட நாயகத்தை அல்லாஹ் தஆலா அம்மா பி நிஅமத்தி ரப்பிக ஃபஹத்தீஸ், அதை பத்தி பேசிக்கிட்டே இருங்கன்னு சொல்றான். ஆனா நாயகத்தை பத்தி பேசிக்கிட்டே இருங்கன்னு சொல்றான். எப்படி பேசுறது? நாயகத்தை புகழ்வது, நாயகத்தின் மீது கவிதை பாடுவது, இதை தான் நம்மளுடைய சொல்ல போனா மீலாதுன்னா என்ன தெரியுமா மூலா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கும் மேலான நாயகத்தின் பிறந்த நாளில் மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நாயகத்தின் மீது கவிதைகளை பாடி அவர்களுடைய வரலாறுகளை வரலாறுகளை நாம் கூறி பிறருக்கு கூறியும் பிறர் கூறுவதை நாம் கேட்டும் நடக்கின்ற ஒரு விஷயத்துக்கு தான் நம்ம நாட்டுல மௌலிதுன்னு சொல்லுவாங்க. இது கட்டாயம் ஜாயிஸ் தான் மூலம். ஆனா அல்லாஹ் இன்னும் சொல்ல போனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போடலாமாங்கிற விஷயத்துல ரெண்டு விஷயம் ஒண்ணு இருக்குது. கட்டாயம் போடலாம். இதுக்கு ஆதாரம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ஜஹ்ஷானஹு தஆலாவே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனில் பல இடங்களில் கூறியுள்ளான். லகத் ஜாஅஹும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்தே, வேற எங்கும் இல்ல, உங்களிலிருந்தே ஒரு ரசூலை உங்களின் பக்கம் நாங்கள் திட்டவட்டமாக அனுப்பினோம். எப்படிப்பட்டவங்க தெரியுமா? அசீசுன் அலைக்கும் மா அசீசுன் அலைஹிம் மா அனித்தும், உங்களுக்கு கஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க திடுதிடுத்து போயிருவாங்க. வ ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், வ ஹரீசுன் அலைக்கும், உங்களின் மீது பேராசை கொண்டவர்களாக இருப்பார்கள் என்பதாக நாயகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு சொல்றான். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்கள் மீது அவர்கள் மிக கருணையாளர்களாகவும் இரக்கமுள்ளவர்களாகவும் ரொம்ப முஃமின்களை நேசிப்பாங்க. அப்படிப்பட்ட ரசூலை உங்களிடத்துல அனுப்பிச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான் போல. இன்னொரு இடத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான் ஸலவாத் சொல்ல சொல்லி, இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி, நாயகத்தின் மீது நீங்களும் நாங்களே இல்ல, அல்லாஹ்வும் அவனுடைய மலக்குமார்களும் நாயகத்தின் மீது சலாம் சொல்கிறார்கள், ஸலவாத்து சொல்கிறார்கள். அதனால யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, சல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான் போல. நாயகத்தின் மீது அல்லாஹ் ஸலவாத்து சொல்கிறான், மலக்குமார்கள் ஸலவாத்து சொல்கிறார்கள். இதை தான் நாயகமத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்களில் அல்லாஹ் தஆலா புகழ்ந்து சொல்றான். அமா அர்சல்நாக இல்லா ரஹமத்தல் லில் ஆலமீன், இந்த ஆழத்திற்கு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ரஹமத்தை என்று வேற எதுவாக அனுப்பல அப்படின்னு சொல்லிடுறான்.
ரசூல்லா முறைச்சாங்கன்னா அதுவும் ரஹமத், ரசூல்லா சிரிச்சா அதுவும் ரஹமத், ரசூல்லா உக்காந்தா ரஹமத், நடந்தா ரஹமத், நாயகத்தின் ஹயாத்தும் ரஹமத், நாயகத்தின் வஃபாத்தும் ரஹமத், நாயகம் பார்த்தான ரஹமத், நாயகம் திட்டினால் ரஹமத். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்ற நாயகத்தை பத்தி நம்ம என்ன புகழ்றது? அல்லாஹ் தஆலா பக்கம் பக்கமா ரசூல்லா பத்தி புகழ்றான் மூலா. வமா யன்திகு அனில் ஹவா என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானாக எதுவும் பேசல, வஹி இறக்கப்பட்டே தவிர. அப்ப பேசுகின்ற அத்தனை வார்த்தையும் நான் சொன்னது பாருங்க, நாயகத்தினுடைய வார்த்தையை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்துறான் குர்ஆன்ல. இன்னொரு இடத்துல நாயகத்தின் குணத்தை அல்லாஹ் தஆலா கண்ணியப்படுத்துறான். இன்னக லஅலா ஹுலுகின் அதீம் என்பதாக சொல்கிறான். நிச்சயமாக நீங்கள் நற்குணத்தின் மீது படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப ஒட்டுமொத்த நற்குணத்தை எல்லாம் மூட்டை கட்டி நாம வச்சோம்னு சொல்லிட்டா அதுக்கு மேல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பாங்க மூலம். அப்படிப்பட்ட நாயகத்தை புகழ்வது கட்டாயம் ஜாயிஸ் தான். இது ஒரு புறம் இருக்க, இன்னும் நாயகத்தின் மீது புகழ் பாடுவது நாயகத்தின் சுன்னத்தும் கூட. புரியல? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தங்களை பற்றி புகழ்ந்திருக்கிறார்கள். ஒரு இடத்துல சொல்லுவாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அன்ன சை அன சையது வலதி ஆதம யௌமில் கியாமா, கியாமத் நாளில் ஒட்டுமொத்த மக்களுக்கும் உனக்கும் எனக்கு இருக்கிற அனைத்து மக்களுக்கும் நான் தான் தலைவன் சொன்னாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, வ அவ்வலு மன் யன்ஷக்கு அன்ஹுல் கபர், கபரிலிருந்து முதலாவதாக எழுப்பப்படுபவன் நான் தான். வ அவ்வலு ஷாஃபியின், முதலாவதாக பரிந்துரை செய்பவன் நான் தான் அந்த இடத்துல. வ அவ்வலு முஷஃபியின், முதலாவது பரிந்துரை ஏற்கப்படுகிறது என்று சொன்னால் அது என்னோட பரிந்துரை என்பதாக தைரியமாக பெருமையாக சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்னொரு இடத்துல சொன்னாங்க, அனன் நபி லா கதிப், நான் தான் நபி, இதுல எந்த ஒரு பொய்யும் கிடையாது. வனபுன அப்துல் முத்தலிப், நான் முத்தலிப் அவர்களுடைய மகனாக இருக்கிறேன், அப்துல் முத்தலிபோட மகனாக இருக்கிறேன் என்பதாக பெருமையாக அவர்களுடைய நாவை அல்லாஹ் தஆலா வச்சாங்க. மூலம் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் மௌலூது மீலாது இதெல்லாம் தற்கால கட்டத்தில் ஏற்பட்டப்பட்டது பிதஅத்து நினைச்சிட்டு இருக்கிறோம். பிதஅத் தான் மூலா பிதஅத்தே ஹசனா தற்காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு நிச்சயமாக கிடையாது. மாறாக நாயகம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் சஹாபாக்கள் நாயகத்திற்கு முன்னால போய் பாடி காமிச்சாங்க. கவிதைகளை தொகுத்து நாயகத்திடம் கொண்டு போய் கொடுத்தாங்க. நாயகத்தின் மீது சலவாத்து ஓதுவது ஓதுவது ஒவ்வொரு நபருக்கும் சிஃபா தெரியுமா மூலா? உபயம் கஅப் ரலியல்லாஹு அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று கேட்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் உங்களிடம் உங்களின் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்கிறேன், நான் உங்களின் மீது அதிகமாக ஸலவாத்து சொல்கிறேன், இதை உங்கள் மீது இன்னும் எவ்வளவு நான் அதிகமா சொல்றது, என்னுடைய நஃபிலான வணக்கங்களுடைய நேரத்தில் அந்த ஸலவாத்து இன்னும் அதிகப்படுத்திட்டான்னு கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவில்கிறார்கள், மா ஷிஅத, நீங்க எவ்வளவு உங்களால முடியுமோ, நீங்க எவ்வளவு ஆசைப்படுகிறார்களோ அவ்வளவு நீங்க அதிகப்படுத்திக் கொள்ளுங்கிறாங்க. மீண்டும் அந்த சஹாபி கேட்கிறார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நான்கில் ஒரு பங்கு நான் ஆக்கிக் கொள்ளட்டும் என்று கேட்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மா ஷிஅத, நீங்க நாடி அளவுக்கு ஆக்கிக் கொள்ளிட்டோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வ இன் ஜிதுத ஃபஹுவ கைருல் லக, நீங்க அதுக்கு மேல அதிகப்படுத்தி கொண்டீர்கள் என்று சொல்லிட்டா அது உங்களுக்கு கைருங்கிறாங்க. அடுத்து அப்படியே கேட்டு போறாங்க, மறுபடியும் கேட்கறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நாயகமே, நான் மூணுல ஒரு பங்கு உங்க மேல ஸலவாத் ஓதுட்டார் ரசூல் அப்படின்னு கேட்கறாங்க. நாலுல ரெண்டு பங்கு ஓதுட்டான்னு கேட்கறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா ஷஅத இன் ஜிதுத இல்லா ஹை இனஹு கைருல் லக அப்படின்றாங்க. கடைசியாக அந்த சஹாபி சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நாயகமே, என்னுடைய முழு நஃபிலான வணக்க நேரங்களையும் உங்களின் மீது ஸலவாத் ஓதுவதற்காக நூத்துக்கு நூறு சதவீதம் என்னுடைய நேரங்களை உங்கள் மீது ஸலவாத் ஓதுவதற்காக நான் ஒதுக்கிக் கொள்கிறேன்னு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா நீங்கள் அவ்வாறு செய்தீர்களே என்று சொன்னால் தக்ஃபி ஹம்மக, உங்களுடைய அனைத்து கவலைகளையும் அல்லாஹ் தஆலா போக்கிடுவான். யுக்ஃபரு லக தம்பிக, உங்களுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும் என்பதாக சொல்கிறார்கள். அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நாயகத்தின் மீது ஸலவாத்து சொல்கிறோம் என்று சொன்னால் நம்மளுடைய கவலைகளை அல்லாஹ் தஆலா தீர்க்க திட்டமிடுகிறான், நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா மன்னிப்பதற்கு திட்டமிடுகிறான், அதற்கான சபபுகளாக இதை ஆக்கிக்கிறான். இப்ப மௌலிதின் மூலியமாக ஸலவாத் ஓதுவதன் மூலியமாக அல்லாஹ் தஆலாவின் நெருக்கம் நமக்கு கிடைக்குது. உங்களா இதுல இருந்து தெரியுது மௌலித் என்பது ஜாயிஸான விஷயம். சார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கவிதைகளை தொகுத்து குடி கொடுத்து கொடுத்தார்கள். ஹஜரத் கஅப் இப்னு ஜுஹைர் ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி ஒரு பைத் எழுதுறாங்க, கவிதை தொகுப்பு எழுதுறாங்க. பாத் சுஆத் அப்படிங்கிற ஒரு கவிதையை எழுதுறாங்க. அந்த கவிதையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி பள்ளிவாசல்ல உட்கார்ந்து படிக்க சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்கிறார்கள். கேட்டுட்டு ரொம்ப சந்தோஷத்தின் மிகுதியால் தன் மீது இருந்த முபாரக்கான போர்வை அவர்கள் மீது போர்த்தி விடுகிறார்கள் அன்பர்களே. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? நாயகத்தின் புகழ் பாடுவது சுன்னத்து, அது உள்பள்ளியில வச்சு பாடுறது சுன்னத்து, அவர்களுக்கு நாம் பரிசுகளை கொடுப்பது ஹதியாக்களை கொடுப்பது சுன்னத்து என்று தெரியுது. இன்னொரு சஹாபி ஹஜரத் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக பாட்டு படிப்பாங்க. எந்த அளவுக்குன்னு சொல்லிட்டா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹசான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்களுக்காகவே பள்ளியில ஏற்கனவே ஒரு மெம்பர் இருக்குது, அது இல்லாம வேறொரு புதிதாக ஒரு மெம்பரை போட்டு அதன் மேல அவங்களை அமரச் செய்து அவர்களை பாடச் சொல்லி கேட்டு மகிழ்வார்கள்.
அவர்களுக்கு சன்மானங்களை கொடுப்பாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அவர்களை நம்ம கண்ணியப்படுத்தணும், நாயகத்தை பத்தி புகழ்பவர்களை கண்ணியப்படுத்தணும், அவர்களுடைய பைத்துகளை பாடுபவர்களை கண்ணியப்படுத்தணும். இதெல்லாம் இஸ்ராஃப். அவர்களுக்கு சன்மானம் கொடுப்பதும் அவங்களுக்கு அலங்காரம் செய்வதும் ஜமுக்காலம் போடுறது இதெல்லாம் இஸ்ராஃப்னு சொல்லிட்டா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில ஏற்கனவே ஒரு மெம்பர் இருக்க புதிதாக ஒரு மெம்பரை ஏற்படுத்தியது தேவையில்லாத விஷயமா வந்துடும். யாருக்கு இதெல்லாம் இஸ்ராஃப்னு சொல்றாங்க கணக்கில் பார்த்தா மூலம். அனைத்தும் ஜாயிஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது மீலாது பாடுவது கட்டாயமாக ஜாயிஸ் தான் மூலம். ஜலாலுதீன் தஃசீருல் ஜலாலுதீனுடைய இமாம் இருக்காங்க, சுயூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அவங்க கிட்ட கேட்கறாங்க, மீலாது உடைய மாதத்துல நடைபெறுகிற மீலாது விழா அதனுடைய சட்டம் என்ன, இது கூடுமா கூடாதான்னு கேட்கறாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த நாள் என்ற பெயரில் மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு நாயகத்தின் வரலாறுகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டு குர்ஆன் ஷரீஃபை ஓதி அதிகமாக சலவாத்துகளை ஓதுவது நல்ல விதத்துங்கிறாங்க. பிதாத்து தான் எத்தனை பேர் சொல்றாங்க, இந்த மீலாது என்பது பிதாத், நாயகத்துடைய காலத்தில் இல்லாதது அப்படிங்கிறாங்க, இது தப்புங்கிறாங்க. அப்படி கிடையாதுப்பா. நீ பிதாத்து முதல்ல என்ன மூலம் மார்க்கத்தில் புதிதாக உண்டாகக்கூடிய ஒன்றுக்கு பிதாத் அப்படின்பாங்க. இந்த பிதாத் ரெண்டு இருக்குது, பிதாத்தே ஹசனா, பிதாத்தே சையா அப்படின்பாங்க. பிதாத்தே ஹசனா என்ன? இதனுடைய அசல் குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து இருக்கும், இது நடைமுறையில் புதிதாக தான் இருக்கும். ஆனால் இதை ஏற்படுத்துவதன் மூலமாக நமக்கு நன்மை தான் கிடைக்கும், குற்றம் எதுவும் கிடையாது மூலம். அதனுடைய வரிசையில தான் மதரசாக்கள் நடத்துறது, ஏழு ஜும்மரா வைக்கிறது, மௌலூது ஷரீஃப் ஓதுறது, மீலாது விழா வைப்பது, இதெல்லாம் பிதாத்தே ஹசனா. பிதா செய்யா செய்ய எத்தனையோ இருக்குது, அதை கவனிக்க மாட்டாங்க. நாயகத்தின் மீது புகழ் பாடுவதை தான் தடை செய்வாங்க. யாருக்கு மூலம் நாயகத்தின் மீது புகழ் பாட வராது? எப்போ ஒரு நபரை நாம நேசிப்போம்? எப்போ ஒரு நபரின் மீது நம்ம புகழ் பாடுவோம்? அந்த நபரை நம்ம உயிருக்கு மேலாக நேசித்தால், அந்த நபரின் மீது நமக்கு பிரியம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மேல நாம புகழ்களை பாடுவோம். அப்ப நபி மீது புகழ் பாடுவதை தடுக்கிறார்கள் என்று சொல்லிட்டா நாயகத்தின் மீது அவங்களுக்கு நேசம் இல்லைன்னு அர்த்தமோலா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மீலாது பாடுவது ஒவ்வொரு நபருக்கும் ஷரத்து, நிபந்தனை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, லா யுமினு அஹதுக்கும், உங்களில் ஒருவரும் முஃமினாக ஆக முடியாது. எப்ப? ஹத்தா அகூன ஹப்ப இலைஹி, என் மீது நேசம் கொள்ளாதவரை. இதோட முடிக்கல, எதை விட திரும்ப நேசம் கொள்ளணும்? நீ வாலிதிகி, உங்களுடைய பெற்றோர்களை விட, வலதிகி, உங்களுடைய பெற்று பெற்ற பிள்ளைகளை விட, வன்னாசி அஜ்மாயின், உலக மக்கள் அனைவரை விடவும் எப்ப ரசூலுல்லாஹ் மேல உங்களுக்கு நேசம் வருதோ அந்த இடத்துல நீ உண்மையான முஃமினாக ஆகிற. உங்களுடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் எப்ப அடையும்? ஹுப்புன் நபி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அப்பதான் உங்களுடைய ஈமான் பரிபூர்ணத்துவம் அடையும் மூலம். ஹுப்புன் நபி ஹுப்புன் நபியோட அடையாளம் தான் நாயகத்தை புகழ் பாடுவதும் அவர்கள் மீது கவிதை பாடுவதும் நாயகத்தை பற்றி பேசுவதும் அவருடைய வரலாறுகளை பகிர்ந்து கொள்வதும் அவர்கள் மீது அதிகமாக செலவாத்துவதும் தான் நாயகத்தின் மீது நாம் வைத்திருக்கிற அன்பின் வெளிப்பாடு. எங்க கிடைப்பாங்க இப்படி இது போன்ற தலைவர்? எப்படி அவர்கள் மீது புகழ் பாடாமல் இருக்க முடியும்? எப்படிப்பட்ட தலைவர் தெரியுமா?
மொத்த உலகத்தையும் தன்னுடைய ஆட்சியால் வைத்துக் கொண்டு அப்படிப்பட்ட அரசரின் வீட்டில் மரண தருவாயில் எரிப்பதற்கு விளக்கல எண்ணெய் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு தலைவர் இருக்கிறான்னு சொல்லிட்டு நாயகத்தை தவிர ஒரு நாள் தலைவர் கிடையாது. குஃப்ருடைய ஒட்டுமொத்தமாமா இந்த மீலாது பாடுறது. நாயகத்தின் மீது புகழ் பாடுவதற்கு அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்படாதவர்கள், நசீபு கிடைக்காதவங்க மீலாது பாடுவது குற்றம் என்று சொல்கிறார்கள் நண்பர்களே. சர்க்கார் சர்க்கார் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள், நாயகத்தின் மீது புகழ் பாடுகிறோம் என்று சொல்லிட்டா அந்த இடத்துல அல்லாஹ்வினுடைய விசேஷமான அருள் இறங்குகிறது என்பதாக சர்க்கார் நாயகம் அவங்க சொல்லி காமிச்சாங்க. ஒவ்வொரு முறை நாம் மீலாது பாடும் போதும் நாயகத்தின் மீது புகழ் பாடும் போதும் அந்த இடத்துல நமக்கே தெரியாம அல்லாஹ்வுடைய விசேஷமான அருள் இறங்கிக் கொண்டிருக்குது மூலா. சுயூதி சுயூதி இமாம் சொல்லுவாங்க, அல் வசாயிலு ஷரஹுல் வசாயில் அப்படிங்கிற ஒரு கிதாபோட கடைசியில சொல்லுவாங்க, எந்த வீட்டுல மீலாது ஓதப்படுகிறதோ அந்த வீட்டுல பஞ்சம், கொள்ளை, திருட்டு, தீ விபத்து, ஆபத்துகள், கண்ணேறு, பொறாமை, இது போன்ற எந்த அனைத்து காரியங்களை விட்டும் அல்லாஹ் தஆலா அந்த வீட்டாரை பாதுகாக்கிறான். ஆள் வாட்ச்மேன் வச்சு பாதுகாக்க தேவையில்லை. வீட்டுல நீ மௌலிக ஓதணும்னு சொன்னா உன்னுடைய வீட்டுக்கு அல்லாஹ் தஆலா பொறுப்பேற்றுக்கிறான். அல்லாஹ் தஆலா கேரண்டி கொடுத்துட்றான், எந்த தவறும் நடக்காது, எந்த விபத்தும் நடக்காது என்பதாக அல்லாஹ் தஆலா கேரண்டி கொடுக்குறான் மூலம். இப்படிப்பட்ட நாயகத்தை அல்லாஹ் இப்படிப்பட்ட நாயகத்தை புகழ்வது எந்த ஒரு தவறும் கிடையாது மூலம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான்னு சொன்ன இந்த ரஹ்மத்துல் ஆலமீன் நமக்கும் ரஹ்மத்து தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மீலாது பாடுவது முஃமினாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு மீது கடமை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கிடைச்சது இருக்கிற எல்லா நியாமத்துகளையும் பெரிய நியாமத்து. ஏன் இந்த எல்லா நியாமத்தும் நியாமத்துகளும் கிடைத்தது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்தது அப்படின்னு சொன்னாங்க. எல்லா நியாமத்துகளிலும் பெரிய நியாமத்து என்ன மூலம் நமக்கு கொடுத்ததெல்லாம் நியாமத்து தான் அப்படின்னு அறியறது தான். அப்படிப்பட்ட ஒரு விளக்கத்தை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட நாயகத்தின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நம்ம மீலாது படுறது நம்ம அனைவரின் மீதும் கட்டாய கடமையாக இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக மீலாது பாடி, அவர்கள் மீது அதிகமாக கவிதைகளை பாடி, அவருடைய வரலாறுகளை பிறரிடம் சொல்லியும் பிறர் சொல்வதை அமர்ந்து மகிழ்வாய் கேட்டும் உணவு பண்டங்களை பரிமாறிக்கொண்டும் அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கை செல்வ செல்வாக ஆக்கி அருள் புரிவானாக. நாயகத்தின் மீது நேசத்தை நமக்கு அதிகப்படுத்துவானாக. யார் யாரெல்லாம் மீலாது என்பது கிடையாது என்கிறார்களோ அவர்களிடம் சென்று மீலாது கட்டாய கடமை என்று தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு தைரியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.